மீண்டும் பிறந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்குச் செய்யும் கீரி செயல் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
Thiruppavai முதல் பாட்டில் நோன்பு யாரை முன்னிட்டு நோற்பது என்று கூறி தோழியரை துயில் எழுப்பி அழைத்த ஆண்டாள் இந்த பாட்டில் நோன்பு நோற்பவர் செய்யக்கூடியவற்றையும் விலக்க வேண்டியவற்றையும் கூறுகிறார். இந்த வையத்தில் வாழும் பேறு பெற்றவர்களே, வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கி வாழ வாழ்வில் கிடைத்தேற வேண்டிய வழியை ஆராய்ந்து திருப்பாற்கடலில் கள்ளத்துயில் கொண்டு கண் வளரும் பரமனின் திருவடியை போற்றி பாடி நம் ஆச்சாரியர்களாகிய பெரியோர்களுக்கு இடுகின்ற தான ஐயத்தையும் துன்பத்தே உழல்வார்க்கு இடும் பிச்சையையும் நம் சக்தி உள்ளளவும் இட்டு மகிழ்வோம். இப்போது நமது நோன்புக்கு செய்ய வேண்டிய கிரியைகளை கூறுகிறேன், காது கொடுத்து கேளுங்கள். நோன்பு நோற்கத் தொடங்கிய பிறகு நாம் உடலுக்கு ஊட்டமும் உரமும் தரும் நெய் உண்ணக்கூடாது, பாலை உண்ணக்கூடாது. விடியற் காலத்தே உடற் தூய்மை பேண நன்னீரால் குளித்து வர வேண்டும். பின்னர் வழக்கமாக நாம் மேற்கொள்ளும் கண்ணுக்கு மையிட்டு அலங்காரம் செய்தல், கருங்கூந்தலிலே மலர் சூடி அழகு சேர்த்தல் ஆகியவற்றை நோன்பு காலத்தே விலக்குவோம். இவ்வாறு நம் முன்னோர்கள் எதை செய்யக்கூடாது என்று வைத்தார்களோ அவற்றை செய்யாதிருப்போம்.
பெருமான் பக்கத்தில் நின்று கொடுமையையும் தீமையையும் விளைவிக்கும் சொற்களை கூறாதிருப்போம் என்று நோன்பு காலத்தின் கிரியைகளை தோழியர்க்கு கூறுகிறாள் இந்த பாடலில் ஆண்டாள். எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.